Audio Jungle.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் ஆய்வுவான். மூன்றாவது பிரதேச சபை மன்னார் பிரதேச சபைக்கான இந்த சபை முதலாவது கூட்டத்தில் கன்னி உரை ஆற்றுவதை இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் முதலாவதாக இந்த பிரதேச சபை பிரதேச சபைக்கான உறுப்பினர்கள் தெரிவு செய்கின்ற விடயத்தில் என்னுடைய வட்டாரம் புதுக்குடியிருப்பு வட்டாரத்தில் அதிகபட்ச வாக்கினால் என்னை வெல்ல வைத்த என்னை வெல்ல வைத்து அழகு பார்த்த எனது வட்டார மக்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த அரசியல் பயணத்தில் உண்மையிலேயே சில விஷயங்கள் விஷயங்களில் இந்த கன்னி உரையில் நான் சொல்ல வேண்டியிருக்குது. இந்த அரசியல் பயணம், என்னுடைய அரசியல் பயணமானது ஆரம்பத்தில் எங்களுடைய கண்ணியத்திற்குரிய அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கணும், அவர் காலம் சென்று விட்டார், ஹாமீம் சாச்சா அவர் அவர் என்னுடைய உறவினர். அவர் அந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நினைக்கிறேன் விகிதாசார பிரதேச சபை தேர்தல் ஒன்றில் முகம் கொடுத்து விகிதாசார அடிப்படையில் அந்த தேர்தலில் வென்று இந்த பிரதேச சபை உறுப்பினராக இருந்து இன மண் மத பேதங்களுக்கு அப்பால் பல சேவைகளை இந்த மன்னார் பிரதேச சபைக்கு எங்கள் புதுக்குடியிருப்பு வட்டாரத்துக்கும் செய்தவர் என்ற அடிப்படையில் அவருடைய பாசறையிலிருந்து அவருடைய அந்த பயணத்தை நான் அவதானித்ததிலிருந்து இந்த அரசியல் பயணத்தில் பயணித்து இந்த மக்களுக்கும் எனது வட்டார மக்களுக்கும் இந்த மன்னார் பிரதேச சபைக்கும் என்னாலான சேவையை செய்ய வேண்டும் என்ற அவாவோடு அவருடைய முன்மொழிவோடு என்னை வேட்பாளராக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய கட்சியோடு டெலிஃபோன் சின்னத்தில் என்னை களமிறக்கி என்னை வெள்ளையும் வைத்து இந்த பிரதேச சபைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அத்தோடு எங்களுடைய கட்சியானது, நான் பயணிக்கின்ற கட்சியானது முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய கட்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி. இந்த கட்சியானது ஒரு மதங்களுக்கு இல்லாமல், தனியான ஒரு மதங்களுக்கு இல்லாமல் மூவினம் மக்களையும் அரவணைத்து பயணிக்கின்ற கட்சியாகத்தான் இந்த கட்சி இருக்கின்றது. அதனால்தான் இந்த கட்சியில் நாங்களும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து பயணிப்போம். இன மதங்களுக்கு அப்பால் இந்த மன்னார் பிரதேச சபை மக்களுக்கான அபிவிருத்தி பாதையும் மக்களுக்கான சேவையையும் அரும்பெரும் பாடுபட்டு செய்வோம் என்ற வாக்குறுதியை அளித்துக் கொண்டு, எங்களுடைய வட்டார பிரச்சினைக்கு அப்பால் இது கன்னி உரை என்பதனால் எல்லா மதங்களையும் எல்லா இனத்தையும் எல்லா சமூகத்தையும் மதிக்க வேண்டும், அவர்களுடைய பிரச்சினைகளை கதைக்க வேண்டும் என்ற இரண்டு விஷயத்தை இங்கு முன்வைக்கின்றேன். அந்த வகையில் முதலாவது அபிவிருத்தியை பற்றி பேசுகிறோம். அபிவிருத்தி எப்படி கொண்டு வர வேண்டும், அபிவிருத்தியை எவ்வாறு உற்று நோக்க வேண்டும் என்று பார்த்தால், அபிவிருத்தி என்றால் எல்லா விடயத்தையும் பிரதேச சபையின் ஊடாக செய்ய முடியாது. தனித்தனியாக அவரவர்களுடைய முயற்சியினால் அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கான வாய்ப்பை நாம் இந்த பிரதேச சபையின் ஊடாக செய்து கொடுக்க வேண்டிய கடப்பாடு நம்ம எல்லாருக்கும் இருக்குது. அதில் தான் முதலாவது காலங்காலமாக இப்போ அண்மை காலமாக ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இலவாங்குளம் மரிச்சிக்கட்டி ஊடாக மன்னார் புத்தளம் கொழும்புக்கு செல்லக்கூடிய இந்த பாதை மூடப்பட்டு இருக்குது. இந்த பாதை மூடுறதால மூடி இருக்கிறதால நாம் இந்த மன்னார் பிரதேச சபையில் இரண்டு தொழிலை நாம் அடிப்படையாக வச்சுருக்கோம். ஒன்று மீனவர் தொழில், அடுத்தது விவசாயம். எங்களோட புதுக்குடியிருப்பு வட்டார வட்டாரத்தை பொறுத்த வரையில் இரண்டு தொழில்கள் அடிப்படையாக இருக்குது. ஒன்று மீனவர் தொழில், அடுத்தது விவசாயம். இந்த விவசாய பயனாளிகள் இந்த விவசாய பொருட்களை நுரைச்சோலைக்கு மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதா இருந்தால் இந்த இலவாங்குளம் மரிச்சிக்கட்டி பாதை மிக இலகுவான ஒரு பாதை. அதே போன்று ஏனைய பேசாலையாக இருக்கலாம், தாழ்பாலாக இருக்கலாம், ஏனைய வட்டாரங்களில் உள்ளவர்கள் அதிகமான மீனவர்கள் இருக்கின்றார்கள். இந்த மீன் மீன்களை சந்தைப்படுத்துவதற்காக கொழும்பு, காலி போன்ற இடங்களுக்கு கொண்டு செல்வதற்கு மிக அண்மித்த பாதை தான் இந்த இலவாங்குளம் மரிச்சிக்கட்டி ஊடாக செல்லுகின்ற பாதை. இந்த பாதை ஒருதலை பட்சமாக மூடி வைத்திருக்கிறார்கள். இந்த எதிர்கால எது அதாவது எதிர்வருகின்ற சபையில் நான் இதை பிரேரணையாக கொண்டு வருவேன். அது அந்த பிரேரணை உங்களுடைய ஒத்துழைப்பு, எல்லோருடைய ஒத்துழைப்பு இருக்குமாக இருந்தால் தற்போதைய இருக்கின்ற அரசாங்கத்தோடு அதை பேசி ஒரு அழுத்தத்தை கொடுத்து இந்த பாதையை திறப்பதின் மூலமாக இந்த மன்னார் பிரதேச சபை, இந்த மன்னார் நகரத்தை, இந்த மன்னார் பிரதேசத்தை அபிவிருத்தி அடைய செய்யலாம். ஒன்று. இரண்டாவது, இந்த நம்மளோட நாட்டில் இப்போ ஒரு பேசு பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. அது எம்மதமாக இருந்தாலும், நானாக இருந்தாலும், நீங்களாக இருந்தாலும், ஒரு பிழை நடக்கின்ற பொழுது அது பிழைதான். அதற்கான ஒரு நியாயம், நீதி கண்டிப்பாக இருக்கின்ற அரசாங்கம் நாம் பிரதேச சபை ஊடாக அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு நம்மளுக்கு இருக்குது. அதில் தான் எங்களுடைய இந்த செம்மணி புதைகுழி சம்பந்தமான விடயம் மிக மிக பாரதூரமான விடயம். காணாமலாக்கப்பட்டு சிறுவர்கள் உட்பட அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். தாயை இழந்த பிள்ளைகள், கணவனை இழந்த மனைவி, பிள்ளைகளை இருந்த சகலமான ஒரு கவலையோடு நான் ஏன் சொல்றேன் என்றால், எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எனது தந்தையும் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். அந்த வேதனை, துன்பம், துயரம், எங்களுடைய தாய்ப்பட்ட வேதனை எல்லாமே எங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இந்த வேதனை மற்றவர்களுக்குடைய வேதனை அது எங்களுக்கு கண்ணுக்கு தெரிகின்றது. இந்த செம்மணி பிரச்சனையானது, இந்த மனித புதகுழி பிரச்சனையானது, இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு, ஒரு நடுநிலையான ஒரு விசாரணை இந்த பிரதேச சபை மன்னார் பிரதேச சபையில் இருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கும் இருக்குது. அடுத்த சபையில் இதையும் நான் பிரேரணையாக கொண்டு வருவேன். உங்களுடைய ஒத்துழைப்பை நிச்சயமாக தருவீர்கள், தர வேண்டும். அடுத்தடுத்த கூட்டங்களில் எங்களுடைய வட்டார பிரச்சனைகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய பிரச்சனைகள் முக்கியமாக எங்களோட வட்டாரத்தில் அண்மை காலமாக வெள்ளம் போடுகின்ற போது வெள்ள டைமில் நிறைய மக்கள் புதுக்குடியிருப்பை பொறுத்தவரையில் எண்பது வீதமான மக்கள் அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்படுறாங்க. நிச்சயமாக வடிகால் ஒன்று அவசியமாக இருக்குது. எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய அரசாங்கத்தின் மூலமாக நிதியை பெற்றுக் கொடுத்து அரசாங்கத்தில் இருக்கின்ற மூணு உறுப்பினர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுடைய ஒத்துழைப்போடு அந்த நிதியை பெற்று புதுக்குடியிருப்பு வட்டாரமாக இருக்கட்டும், இந்த ஏனைய பிரதேசங்களில் வட்டாரங்களில் உள்ள எந்த எந்த கிராமத்துக்கு அந்த வடிகால் பிரச்சனை தேவையோ அவசியமோ அதையும் பெற்றுக் கொடுப்பதோடு இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் ஏனைய விஷயங்களை பேசுவோம்.
Audio Jungle.